Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜலகாம்பாறையில் இருக்கிற முருகரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குன்னா என்னென்னா, நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தின் முதல் திருத்தலம் ஏலகிரி மலைச்சாரலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன்ட்டு போற்றப்படுறது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலை. ஏன்னா இது வந்து ஏலகிரி மலையில் இருக்கிற முதல் திருத்தலம்னு சொல்கிறாங்க இந்த முருகரை தான். ஸோ அதனால் நம்ம திருப்பத்தூரில் முதல் படை வீடுனாலே இந்த முருகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அதுவும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீசனில் எப்போ பார்த்தாலும் தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். நம்ம திருப்பத்தூரில் மழை பெஞ்சாலும் இங்கே ஜலகாம்பாறை ஃபால்ஸில் தண்ணி வந்துடும். அது இல்லாமல் இப்போ கடந்த சில வாரங்களாகவே நம்ம திருப்பத்தூரில் நல்ல கனமழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அதனால நல்ல தண்ணி இப்போ வந்துட்டு இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியும் பார்க்கலாம், முருகரையும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ எப்படின்னா ஒரு தனியார் ஸ்கூலாக மாறிடுச்சு. இது எப்போ நடந்துச்சுன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப பாலடைஞ்ச பில்டிங்காட்டம் இருந்துச்சு கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கும்போது தான். இப்போ சூப்பராக புதுப்பிச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஒரு தனியார் ஸ்கூல் வந்துடுச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏரிக்கரை, திருப்பத்தூர் ஏரிக்கரை. நம்ம இந்த சைடு தான் நம்ம ஜலகாம்பாறைக்கு போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் நம்ம போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் திருப்பத்தூர் இபி ஆஃபீஸ் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக இபி ஆஃபீஸு. இங்கே திருப்பத்தூர் கார்டன் இது. ஸோ இதை தாண்டி தான் நம்ம இது வழியாக தான் நம்ம உள்ளே போக போகிறோம், கலாத்தூர் வழியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கொஞ்சம் சரன்னு போயிடலாம். பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு விவசாய தோப்பு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம்லாம். ஸோ உங்களுக்கு நான் நிறுத்தி பொறுமையாக காமிச்சேன்னா நம்ம திருவிழாவை பார்க்க முடியாது. இந்த மாதிரி நடந்து காவடி எடுத்துகிட்டு வர்றவங்க நிறைய வந்துட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஜலகாம்பாறையை நோக்கி. ஸோ இது எப்படின்னா இந்த ரூட்டில் வந்து ஜலகாம்பாறை தான் லாஸ்ட் டெட் எண்டு. இந்த மலை அடிவாரத்தில் தான் கோயில் இருக்குது, அதுதான் லாஸ்ட் டெட் எண்டு. ஸோ அப்படியே இந்த ரோடு ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் கிளைமேட் வந்து எல்லா இடத்தானுமே அருமையாக இருக்கும். பச்சை பசேன்னு வயல்வெளிகள் தான். மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு சிலு சிலுன்னு நல்லா காற்று. ஸோ நம்ம டூ வீலரில் வந்தால் இங்கே பார்க்கிங் இருக்குது. இங்கே வந்து இங்கே ஃபுல்லாக பார்க்கிங் உள்ளே தான் போகணும். நம்ம இங்கே உள்ள டோக்கன் போட்டு போகலாம். உள்ளே பைக் பார்க் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து நடந்து தான் போனோம். இங்கே கார் பார்க்கிங் வரவங்க இங்கே கார் பார்க் பண்ணிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இங்கே போகிற வழியில் இங்கே அன்னதானம் கொடுத்துட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் காலையில்.
என்னென்னா தக்காளி சாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம முருகரை போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரௌடு தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நடந்து கொஞ்சம் அப்படியே வேக வேகமாக நம்ம போயிடலாம். இந்த இடம் கிராஸ் பண்ணி கிட்ட போயிடலாம் முருகர்கிட்ட. ஓகே, இப்போ தான் இந்த இடத்த நம்ம பஸ்ஸு வெளியே வருது. எல்லாம் வந்து இங்கே தான் இறங்கி இங்கேருந்து நடந்து போவாங்க கோயிலுக்கு. நம்ம பைக்கில் இது பண்ணால் ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். பஸ்ஸுனா ஒரு 1 கிலோமீட்டர் கொஞ்சம் பக்கம் தான் நடந்து போயிடலாம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அப்படியே அடிச்சு பிடிச்சி கிட்ட வந்தாச்சு. தண்ணி வந்து இப்போ கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஓகே, நம்ம அப்படியே கிட்ட போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து முடிக்காணிக்கை குடிக்கிற இடம். ஸோ எல்லாருமே வந்து அங்கே கீழே வந்து அப்படியே குளிச்சுட்டு அங்கேயே முடிக்காணிக்கை கொடுத்துட்டு அப்படியே போவாங்க. நான் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் தள்ளி இருந்து காட்டுறேன், உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்தீங்கன்னா பைப்பில் தண்ணி வர்ற மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே இங்கே குளிச்சுட்டு இது பண்ணிவிட்டு இங்கேருந்து முடிக்காணிக்கை கொடுத்துட்டு கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் ஃபுல்லாக இங்கே தான் போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அந்த மாதிரி நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. ஓகே, தண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வருது இப்போது. ஓகே, நம்ம இங்கே நேராக போய்ட்டு விநாயகரை வணங்கிட்டு போகலாம். கொஞ்சம் நீர் வரத்து கம்மியாயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக கூட்டம் வர ஆரம்பிப்பாங்க. இப்போவே வந்து கொஞ்சம் அளவுக்கு ஜனம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த சைடில் இறங்குறவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக எல்லாம் இறங்கி பிரசவம் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே உள்ளே வர்றவங்க இறங்குறவங்க வந்துட்டே தான் இருக்காங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இன்னும் டைம் ஆக ஆக நிறைய காவடி தேரெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபுல்லாக கூட்டம் க்ரௌட் ஏறிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 12 மணி வாக்கில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock தான் ஆகுது. கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருகர் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நல்லா சிறப்பாக முருகர் தரிசனம் ஆச்சு. ஓகே, அப்படியே நம்ம பேக் சைடு எல்லாமே வந்து லிங்கத்தை நாகத்தாண்டை தொட்டு வணங்கிட்டு அந்த ஃபால்ஸ் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாமளும் அந்த நாகத்தை தொட்டு வணங்கிட்டு ஸோ அந்த லிங்கத்தையும் தொட்டு வணங்கிட்டு அப்படியே நம்ம போய் பார்க்கலாம். காட்டுறேன் பாருங்களேன். எல்லாம் கற்பூரத்தி இங்கெல்லாம் ஊதுபத்தி வாழைப்பழம் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு போகிறாங்க. இங்கே முருகருக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்களா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லாவே தெரியுது கம்மியாயிடுச்சு. ஆனால் வந்து இன்னைக்கு விசேஷ நாள்ன்றதுனால யாருமே மேலே விடலை ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்பு போட்டாங்க. யாருமே வந்து இன்னைக்கு தினம் குளிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வனத்துறை சார்பாக அங்கே போலீஸும் ஃபுல்லாக பாதுகாப்பில் இருக்காங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு ஆடி கிருத்திகை கூட்டம் அதில் அளவுக்கு அதிகமாக வரும். அதனால் இன்னைக்கு பிரச்சனை எதுவும் சண்டை சச்சரவு எதுவும் வேணான்றதுக்காக ஸோ அங்கே வனப்பகுதி பக்கம் அங்கே போக வேணான்னு தடை போட்டாங்க குளிக்கிறதுக்கு. ஸோ மொட்டை அடிச்சுட்டு குளிக்கிறவங்களுக்கு அங்கே கீழே வசதி பண்ணி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. இது பார்த்தீங்களா, இதுதான் முருகர் உற்சவர், வெளியே போகிற முருகரை வள்ளி தேவன் இருக்கிறாரு. சூப்பராக இருக்க மயில் வாகனத்தில் இங்கே கீழே வச்சுருக்காங்க.
அதே மாதிரி இங்கே இருக்கிற விநாயகரையும் வணங்கிட்டு நவகிரகத்தை சுற்றிட்டு அப்படியே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்தாண்ட வந்து கோயிலுக்கு வந்து அன்னதானத்துக்கு டொனேஷன் பண்ணுறவங்க இல்லை கோயில் திருப்பணிக்காக டொனேஷன் கொடுக்குறவங்க எல்லாமே இங்கே கொடுத்துட்டு போகிறாங்க. உங்களால் முடிஞ்சது நீங்களும் கொடுத்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலில் வந்து தினமும் அன்னதானம் போடுறாங்க. அதனால் இங்கே முடிஞ்ச அளவுக்கு எதனா உங்களால் கொடுத்துட்டு போங்க. நாங்களும் என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே கொடுத்துட்டு இங்கே விபூதி திருநூறு பூவெல்லாம் கொடுக்குறாங்க. சாமி பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே வந்தோம்னா இப்போ இந்த வேல் இருக்கு இல்லைங்களா, இதுதான் கொஞ்சம் இங்கே மலையில் வந்து ரொம்ப முக்கியமாக கும்பிட்ற வேல். இந்த வேல் தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் முருகர் வந்தார். அதனால் இந்த வேலுக்குமே சிறப்பு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீழே பிரசாதம் வாங்கிட்டு போகலாம். புளி சாதம் தந்தாங்க. ஓகே, பிரசாதம் வாங்கியாச்சு ஒரு கப்பு. ஓகே, நம்ம பிரசாதம் சாப்பிட்டு அப்படியே இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே இருக்கிற பெருமாளை வணங்கிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கோகுலாஷ்டமி, அதனால் இன்றைக்கி பெருமாளை வணங்குறது ரொம்ப அவசியம். நம்ம அப்படியே போயிட்டு பெருமாளையும் இங்கே வணங்கிட்டு போயிடலாம். அது இல்லாமல் எப்பப்பெல்லாம் இங்கே ஆடி கிருத்திகை அன்றைக்கி இங்கே முருகருக்கு விசேஷமோ அப்போ இங்கே இருக்கிற பெருமாள் கோயிலையும் விசேஷமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாள்னு இருக்குது கோயில். ஸோ இங்கே முருகருக்கு எப்போ விசேஷமோ அப்போ இந்த பெருமாள் கோயிலையும் விசேஷமாக இருக்கும். அது எந்த நாளாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கி என்னென்னா ஒரே நேரத்தில் ஆடி கிருத்திகையும் கோகுலாஷ்டமியும் ஒன்றா வந்திருக்கு. ஸோ அதனால் பெருமாளுக்குமே உகந்த நாள். நல்லா பெருமாளை தரிசனம் பண்ணிக்கோங்க. தாயாரோட இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா துளசி பிரசாதம் கொடுத்துருக்காங்க, குங்குமம் பிரசாதம். அதை இங்கேயும் வந்து புளி சாதம் கொடுத்துருக்குறாங்க பெருமாள் கோவில்லையும். ஓகே, அதுக்கப்புறம் வெளியே வந்தீங்கன்னா உற்சவர் வச்சுருக்கிறாங்க பெருமாளை. இங்கே கும்பிட்டு போகலாம். திருவிழாவில் இந்த சத்தம் கேட்காத திருவிழாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எந்த திருவிழா இருந்தாலும் இந்த ஆரன் சத்தம், இந்த பிபி சத்தம் கேட்காத திருவிழாவே இல்லை. ஸோ எல்லாமே அங்கே விற்றுட்டு இருக்காங்க நிறைய பேர். இங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னே கடுமையான வெள்ளப்பெருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தண்ணி அப்படியே பிச்சுட்டு போச்சு தெரியுங்களா. அது வந்து நான் வீடியோ லாஸ்ட்டாக நான் வீடியோ போட்டிருக்கேன், ஜலகாம்பாறை வந்து வாட்டர் ஃபால்ஸுன்னுட்டு போட்டேன். ஸோ ஹெவி ஃப்ளட்டு, பயங்கரமான தண்ணி அடிச்சுன்னு போச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோவோட கடைசியில் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
கூட்டம் பார்த்தீங்களா? இது ஒன்றும் ட்ரைலர் தான். இதுக்கு ஒன்றும் போக போக மெயின் பிக்சர் பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.